இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான பொடி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இட்லி தோசைக்கும் நம்ம வந்து இந்த பொடியை தொட்டு சாப்பிடலாம். இன்றைக்கி நம்ம சென்னாக்குனியை வச்சு தான் பொடி செய்ய போகிறோம். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்காக நான் இரநூறு கிராம் போல் சென்னாக்குனி வந்து வச்சுருக்கேன். இந்த சென்னாக்குனியை வந்து எப்படி சுத்தம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இதை நல்லா வந்து ஒரு முறத்தில் வச்சு புடச்சிடணும். புடச்சிட்டு இதில் இருக்கிற தூசெல்லாம் போனதுக்கப்புறம் ஒரு துணியில் வச்சு லைட்டாக இதை தொடச்சி எடுத்துடணும். இந்த மாதிரி தொடச்சி எடுத்த சென்னாக்குனியை தான் இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இப்போ இதை எப்படி பொடி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் ஆறுலேருந்து ஏழு பூண்டு பல்லை சேர்த்து லைட்டாக வதக்கிடுங்க. முதல்ல நீங்கள் வந்து இது எல்லாத்தையுமே சிம்மில் வச்சு தான் வறுக்கணும். இது வதங்கிக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம ஒரு பதினோரு காஞ்ச மிளகாவை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்க ஆரம்பிங்க. காஞ்ச மிளகாய் சேர்க்கும் பொழுது கொஞ்சம் நெடி வரும். அதனால் நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். உப்பு சேர்த்தே நம்ம வந்து இந்த காஞ்ச மிளகாவையும் பூண்டையும் வறுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இது நல்லா வந்து வறுபட்டுடுச்சு. இந்த அளவுக்கு வறுபட்டதும் நம்ம ஒரு கால் ஸ்பூன் போல் மிளகு சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துருங்க. இப்போ வறுத்தாச்சு. இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்ததாக அதே கடாயில் நம்ம சுத்தம் செஞ்சு வச்சுருக்க சென்னாக்குனியை சேர்த்து சிம்மில் வச்சு வறுக்க ஆரம்பிச்சிடலாம். இது வறுக்கும் பொழுதே பார்த்திங்கன்னா வாசனை ரொம்ப நல்லா வந்துக்கிட்டு இருக்கும். ஒரு ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிடுங்க. பாருங்கள், சென்னாக்குனி வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வறுத்த பின்னாடி நம்ம மிக்சரில் ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற காஞ்ச மிளகா, பூண்டு, மிளகு, சீரகம், சோம்பு, உப்பு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிடலாம். இதை வந்து இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்ச பின்னாடி வறுத்த சென்னாக்குனியை இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே பொடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம பொடியாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது நம்மளுடைய சென்னாகுன்னி பொடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த சென்னாகுன்னி பொடியை நம்ம சாதத்தில் சேர்த்து நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடும் பொழுது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இட்லி தோசைக்கும் நம்ம சாப்பிடலாம். நீங்களும் இந்த சென்னாகுன்னி பொடியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டையும் எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சந்திராஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னொரு சுவாரஸ்யமான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.